இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, அன்பார்ந்த குழந்தை செல்வங்களே, இன்றைய நாளில் இறைவன் நம்மை தூயவர்களாக படைத்திருக்கிறார். அந்த தூய உள்ளம் ஒளிச்சுடராக எங்கும் பரவ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. உங்க பக்கத்தில் இருக்கவங்களை பார்த்து தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர்னு சொல்லுங்க. பெரியவங்களும் சொல்லலாம். ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். இப்போ உங்க பக்கத்தில் இருக்கவங்கள பாருங்க, கடவுள் தெரிகிறாரா? தெரிகிறார். யாருடைய உள்ளமெல்லாம் தூயதாக இருக்கிறதோ அவர்கள் கடவுளை பிரதிபலிக்கிறார். நான் தூய உள்ளத்தோடு இருந்தேன் என்று சொன்னால் எனக்குள் இருந்து வரக்கூடிய அந்த ஒளிச்சுடர், அந்த ஒளிச்சுடரில் இறைவன் தெரிவார். உண்மையா இல்லையா? குழந்தை பருவம் அந்த தூய்மை நிறைந்து இருக்கக்கூடிய பருவம். வளர வளர அந்த தூய்மை அப்படியே குறைந்து கொண்டே வரும். ஆனால் இந்த காலத்தில் யார்கிட்ட சேட்டை அதிகமாக இருக்குது? ஆ, சின்ன குழந்தைகள்கிட்ட தான் சேட்டைகள் அதிகமாக இருக்குது. சொல்வார்த்தை யார் கேட்க மாட்டா? டீச்சர் அடித்து துவைச்சாதான் அமைதியாக இருப்போம் இல்லையா? கேட்பீங்களா இல்லையா? கேட்பீங்க. நல்ல பிள்ளைங்க. கடவுளுடைய பார்வையில் எல்லோரும் குழந்தைகள் தான். நாம் ஒருவேளை வளர்ந்து நம்முடைய பதவியின் காரணமாக அல்லது குடும்ப உறவுகளில் ஈடுபடுவதன் வழியாக நாம் பெரியவர்களாக இந்த சமூகத்தில் காட்டப்படலாம். ஆனால் கடவுளின் பார்வையில் அனைவரும் குழந்தைகள் தான். அனைவருக்கும் கடவுள் தூய உள்ளத்தை கொடுத்திருக்கிறார். அந்த உள்ளத்தை கொண்டு நாம் மற்றொரு தூய உள்ளத்தை பறைசாற்ற அழைக்கப்படுகிறோம். இந்த தூய்மை என்று பார்க்கின்ற போது எங்கெல்லாம் தூய்மை இருக்க வேண்டும்? என்னுடைய உள்ளத்தில் தூய்மை இருக்க வேண்டும், என்னுடைய உடலில் தூய்மை இருக்க வேண்டும், என்னுடைய சொல்லில் தூய்மை இருக்க வேண்டும், என்னுடைய செயலிலும் தூய்மை இருக்க வேண்டும். வெறுமனே என்னுடைய சொல்லில் மட்டும் தூய்மை இருக்கிறது. நேர்மையை பற்றி பேசுகிறேன், இரக்கத்தை பற்றி பேசுகிறேன், அன்பை பற்றி பேசுகிறேன், கடவுளின் திருவுளத்தை பற்றி பேசுகிறேன். ஆனால் என்னுடைய செயலில் இவையெல்லாம் இல்லை என்று சொன்னால் நான் அவற்றை பற்றி பேசுவதில் பயன் இல்லை. இவற்றையெல்லாம் கடைபிடிக்கின்ற நபர்கள்தான் தூய உள்ளத்தோடு இருக்கின்றார்கள். அவர்கள்தான் கடவுளை காணக்கூடியவர்களாகவும் இருக்கின்றார்கள். இறைவாக்கினர் மீகா நூல் அதிகாரம் ஆறு இறைவார்த்தை எட்டு இவ்வாறு சொல்கிறது: ஓ மானிடா, நல்லது எது என அவர் உனக்கு காட்டி இருக்கின்றாரே, நேர்மையை கடைபிடித்தலையும் இரக்கம் கொள்வதில் நாட்டத்தையும் உன் கடவுளுக்கு முன்பாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்வதையும் தவிர வேறு எதை ஆண்டவர் உன்னிடம் எதிர்பார்க்கிறார்? இன்று இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடியது நேர்மை, இரக்கம், தாழ்ச்சி. இவற்றையெல்லாம் நான் என்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்தேன் என்று சொன்னால் நான் தூய உள்ளத்தோடு வாழ்கிறேன். இவையெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் இல்லை, ஆனால் என்னுடைய வார்த்தையில் மட்டும் இருக்கிறது என்று சொன்னால் என்னிடமிருந்து அந்த தூய உள்ளம் வெளியே போய்விட்டது. கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பு இதுதான். எவ்வளவு பெரிய நிலையில் இருந்தாலும் கூட அந்த தாழ்ச்சி நிறைந்த உள்ளம் இருக்கிறதே, நான் ஒன்றும் இல்லை, நான் கடவுள் முன்னிலையில் ஒன்றுமில்லை என்ற மனநிலை எப்போது எனக்குள் வருகிறதோ அப்போதுதான் எனக்குள் இருப்பவர் வெளியே வர ஆரம்பிப்பார். உண்மையிலே இந்த நாளினுடைய மைய சிந்தனை இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் பொருந்துவதாக அமைகிறது. தூய்மை, தூய்மையின் ஒளிச்சுடர்கள். அதே வேளையில் இந்த குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய அருட்சகோதரிகள், ஆசிரிய பெருமக்கள், உங்களுக்கும் அது பொருந்துவதாக அமைகிறது. ஏனென்றால் இந்த குழந்தைகள் நீங்கள் சொல்லி கொடுப்பதை காட்டிலும், நீங்கள் சொல்லிக் கொடுத்து அவர்கள் வளர்வதை காட்டிலும், நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை பார்த்து அவர்கள் வளர்கிறார். ஒருவேளை சில டீச்சர் கண்டிப்பாங்க, அந்த டீச்சர் கண்ணை உருட்டினாலே போதும் பிள்ளைங்க பயந்துருவாங்க. ஆனால் சில டீச்சர் பக்கத்தில் கூட்டு வச்சு அன்பாக சொல்லுவாங்க. அப்போ சில நேரங்கள் சில பிள்ளைங்க கேட்பாங்க. ஆனால் எல்லாருக்கும் எல்லா மெத்தடும் இருக்காது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தட். சில நேரங்களில் கண்டிக்க வேண்டிய இடத்தில் கண்டித்தால் மட்டும்தான் பிள்ளைகள் கேட்பார். அப்போது அந்த பிள்ளைகள் இந்த ஆசிரியரை ஏன் பிடிக்குது, இந்த சிஸ்டரை ஏன் பிடிக்குதுன்னு கேட்டால் அந்த சிஸ்டர் என்கிட்ட அன்பாக இருப்பாங்க, என்கிட்ட பாசமாக இருப்பார்கள் என்று சொல்லி அந்த குழந்தைகள் சொல்வார். ஆனாலும் கூட அந்த குழந்தைகளுக்குள் இருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால், அந்த குழந்தைகளுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை வெளிக்கொணர வேண்டும் என்று சொன்னால் சில வேளைகளில் கண்டிப்பு தேவைப்படுகிறது. ஒருத்தரை கண்டிக்கலன்னு சொன்னால் அதே போல மற்ற பிள்ளைகள் ஒருவேளை மாறிவிடக்கூடும். திருப்பலி தொடங்கும் போது ஒரு ரெண்டு பசங்க எதிர் எதிர நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இங்கே தான் நின்றுக்கிட்டு கண்ணை உருட்டிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேருமே. அதுதான் குழந்தையினுடைய இயல்பு. ஒருவேளை இந்த குழந்தைக்கு என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்கிறது என்பது தெரியாது. ஆனால் அந்த குழந்தையினுடைய உள்ளம் என்பது அந்த நேரத்தில் அப்படி நடப்பார்களே தவிர மற்ற நேரத்தில் எல்லாவற்றையும் உள்ளுக்குள் வைத்து பழி வாங்க வேண்டும், பகையை வளர்க்க வேண்டும் என்ற எண்ணம் என்பது இந்த குழந்தைகளுக்குள் இருக்காது. ஆகவே தான் சிறு பிள்ளைகளைப் போல் மாறாவிடில் ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்கிறார் இயேசு. நாம் அந்த குழந்தைகளுக்குரிய மனநிலையை நாம் உள்ளத்தில் ஏற்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு காலத்தில் எனக்குள்ளும் உங்களுக்குள்ளும் அதே குழந்தை உள்ளம் இருக்கத்தான் செய்தது. ஆனால் வளர வளர நம்முடைய குடும்ப சூழ்நிலை, சமுதாய சூழ்நிலை, நம்முடைய ஊரின் சூழ்நிலை எல்லாவற்றையும் பார்க்கின்ற போது நமக்குள் இருக்கக்கூடிய அந்த குழந்தைத்தனம் மறந்து போய்விடு. சில நேரங்களில் நாம் வெளியே செல்கின்றோம், நமக்கு பிடித்த மகிழ்ச்சியான நபர்களை சந்திக்கின்ற போது நமக்குள்ளிருந்து அந்த மகிழ்ச்சி வருகிறது. அல்லது நமக்கு பிரியமான இடத்தை பார்க்கின்ற போது நமக்குள் மகிழ்ச்சி வருகிறதே, அது ஏன்?
நாம் எதையெல்லாம் இழந்திருந்தோமோ அதை பெறுகின்ற போது மகிழ்ச்சி வருகிறது. அதே போலத்தான் நாம் இழந்திருக்கக்கூடிய அந்த குழந்தை பருவத்தை நாம் பெற்றுக்கொள்கின்ற போது நாம் கடவுளை காண்பவர்களாக, கடவுளை பிரதிபலிப்பவர்களாக மாறிவிடுகிறோம். இன்றைய நாளினுடைய இந்த தலைப்பை நம்முடைய புனிதையோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது, பிரகாசியம்மாள் தன்னுடைய கன்னிமையை கடவுளுக்கு அர்ப்பணம் செய்தவர். சிறிய வயது முதல் அவருடைய தாயார் அவருக்கு ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி வளர்க்கிறார். எப்படி நேர்மையோடு நடக்க வேண்டும், கடவுளுக்குரிய காரியங்களில் ஆர்வத்தோடு செயல்பட வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொன்றையும் சொல்லி வளர்க்கின்ற போது அந்த தாயினுடைய சொல்லை கேட்டு அந்த புனிதை சிறு வயதிலிருந்தே தூய உள்ளத்தோடு தன்னை தன்னை முழுவதும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு புனிதையாக மாறுகிறார். பின்னாளில் அவருக்கு நெருக்கடி வருகிறது, அவருக்கு எதிராக பகை மூட்டப்படுகிறது. இருந்த போதிலும் கடவுள் மீது அவர் கொண்டிருந்த அந்த பற்றுறுதியின் காரணமாக, அவர் நிலைத்திருந்ததன் காரணமாக, கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவதன் வழியாக தன்னுடைய தூய்மையை கடைசி வரை, இறுதி வரை அவர் கடைபிடித்தார் என்பதை அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு சுட்டிக்காட்டு. குழந்தை பருவத்தில் எது ஊட்டப்படுகிறதோ அது இறுதி வரை நமக்குள் தங்கியிருக்கும். அதை வெளி காட்டுவதும் வெளி கொண்டு வருவதும் நமக்குள் இருக்கிறது. எனவே இன்றைய நாளில் இந்த புனிதையனுடைய வாழ்க்கை நமக்கு சுட்டி காட்டக்கூடிய பாடம் என்பது, அவர் எவ்வாறு கற்பிலும் தன்னுடைய சொல்லிலும் தன்னுடைய செயலிலும் தூய்மை நிறைந்தவராக இருந்தாரோ அதுபோல நாமும் தூய்மை நிறைந்தவர்களாக இருந்து கடவுள் நமக்குள் இருக்கிறார், நமக்குள் உரைகிறார். அந்த கடவுளை நாம் வெளிக்கொண்டு வருவோம். அதன் வழியாக எல்லோரும் எல்லா நன்மையும் பெற்று வாழ முடியும்.